Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரிசாலன் எடுத்த அதிரடி முடிவு, மிரண்டு போயிருக்கும் திராவிட கருத்தியலாளர்கள் இந்த தடவை மிஸ்ஸே ஆகாது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பல நூறு கட்சிகள் இருந்தாலும் நம்ம கருத்தியல்னு எடுத்துக்கிட்டா திராவிட கருத்தியல் தான் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவு கோலோச்சியது. ஆனா ஈழ இனப்படுகொலைக்கு பிறகு தமிழ் தேசிய கருத்தியலின் வளர்ச்சி அப்படிங்கிறது தடுக்க முடியாத அளவு இருக்கு. அதன் வெளிப்பாடாதான் நாம் தமிழர் கட்சி வாங்கக்கூடிய வாக்கு சதவீதமும் பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு திராவிடம் மிகப்பெரிய அளவு கோலோச்சி கொண்டிருந்த சூழலையே தமிழ் தேசிய கருத்தியல் அதனை தகர்த்தெறிந்து கொண்டு வளர்ந்துட்டு வருது. இன்னொரு புறம் இந்துத்துவ கருத்தியலும் ஒன்றியத்துல ஆட்சியில் இருக்கும் காரணத்தினால் பணபலம் அதிகார பலத்தின் உதவியோடு மிக வீரியமாக தமிழ்நாட்டுக்குள்ள பரவிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இப்போ இந்த மூன்று கருத்தியலுக்கான ஒரு சண்டை களமாக தான் இந்த அரசியல் களம் இருந்துட்டு இருக்கு. இதுல ஆட்சி அரியணையில இருக்கும் காரணத்தினால் திராவிடத்தை தான் அனைவரும் மிக கடுமையாக விமர்சிச்சுட்டும் இருக்காங்க. திராவிடத்தை வீழ்த்தி தமிழ் தேசியம் எழுச்சி பெறுதா இல்ல இந்துத்துவ கருத்தியல் எழுச்சி பெறுதா அப்படிங்கறதான் வரக்கூடிய ஆண்டுகள்ல மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இந்த சூழல்ல தமிழ் தேசிய தளத்துல கருத்தியல் ரீதியாக போறதுக்கான இயக்கங்களாக ஐயா மணியரசன் அவர்களுடைய இயக்கமா இருக்கட்டும், ஐயா விஎன்ஆர்எஸ் அவர்களுடைய இயக்கமா இருக்கட்டும், இன்னும் பல இயக்கங்கள் களத்துல இருந்தாலும் வீரியமாக அதை கொண்டு செல்றதுக்கு இளைஞர்கள் மிகப்பெரிய அளவு பங்கெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. என்னதான் தேர்தல் அரசியல நாம் தமிழர் கட்சி இருந்தாலும் அதனால கருத்தியலாக வீரியமாக இன்னும் போக முடியல. திமுகவுக்கு திராவிட கழகம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் தொடக்க காலத்துல மிகப்பெரிய அளவு வலுவூட்டும் வகையில இருந்துச்சு. அதன் காரணமாக திமுகவும் அதை தேர்தலில் வெற்றியாக மாற்றிக்கொண்டாங்க. ஆனா தமிழ் தேசிய தளத்துல தமிழ் தேசிய கருத்தியலை வீரியமாக கொண்டு செல்றதுக்கான ஒரு இயக்கம் அப்படிங்கிறது மிக நீண்ட ஆண்டு காலமாகவே தேவையுடையதான் இருந்துட்டு இருக்கு. அதற்கான முதல் படியாக தான் கடந்த ஆண்டு திராவிட ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற பெயர்ல தமிழ் தேசிய கூட்டமைப்புகள் ஒன்றிணைந்து ஒரு மாநாடை நடத்த திட்டமிட்டு இருந்தாங்க. அதுல பாரிசாலன் அவர்கள், செந்தில் மல்லர் போன்றவர்கள்லாம் பங்கேற்றிருந்தாங்க. ஆனா கருத்து வேறுபாடுகள் காரணமாக அந்த மாநாட்டை செந்தில் மல்லர் மட்டுமே தனித்து நடத்தியிருந்தார். அதன் பிறகு அது பெரிய அளவு டேக் ஆஃப் ஆகல. சோ சமீபத்துல பாரிசாலன் அவர்கள், ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள்லாம் ஐயா எரிமலை ராமச்சந்திரன் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழால கலந்து கொண்டு பங்கேற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் தேசியம் அப்படிங்கிறது எந்த அளவு முக்கியமானது அப்படிங்கிறதையும் பாரிசாலன் போன்றவர்கள்லாம் பேசியிருந்தாங்க. சோ இந்த கருத்தரங்குல பல இளைஞர்களும் பாரிசாலனை வந்து சந்தித்து பேசியதாக சொல்லப்படுது. அதன் காரணமாக தமிழ்நாடு முழுவதும் ஒத்த கருத்துடைய தமிழ் தேசியர்களை ஒருங்கிணைத்து ஒரு இயக்கமாக மிகப்பெரிய அளவு வீரியமாக கருத்தியல் தளத்துல பயணிக்கிறதுக்கு பாரிசாலன் அவர்களும் அந்த இளைஞர்களும் முடிவெடுத்துள்ளதாக தெரியுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல அதை வீரியமாக செய்ய போறாங்க அப்படிங்கிற தகவல்களும் வருது. இதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திராவிட கருத்தியலை மிக சுலபமாக ரீப்ளேஸ் பண்ண முடியும் இளைஞர்கள் மத்தியில தமிழ் தேசிய கருத்தியலை கொண்டு அப்படிங்கிறது தான் அவர்களுடைய எண்ணம். இது அரசியல் ரீதியாகவும் திமுகவை பலவீனப்படுத்துறதற்கான ஒரு முயற்சியாகவே பார்க்கப்படுது. சோ இந்த விவகாரத்துல பாரிசாலனும் அவரை நம்பி இருக்கும் இளைஞர்களும் எந்த அளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.